கஜானனம் பூதகணாசிசேவிதம் பவித்தஜம்பு பிரசாதபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் கங் கணபதையே நமக. Welcome to Adhithya Astro channel. Adhithya Astro channel நேயர்களுக்கு வணக்கம். அனைவரும் இன்புற்றிருக்க இறைவனை வேண்டுகிறேன். நாம் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்குரிய செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷப ராசி, ரிஷப லக்னம், இதற்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ராசியாதிபதியும் சரி லக்னாதிபதியும் சரி சுக்கிரன். இவர் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கடகத்தில் இருக்கார். அதாவது ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வந்து மறைவு பெற்றிருக்கார். மூணு எட்டு மட்டும்தான் சுக்கிரனுக்கு முழுவதுமான மறைவு ஸ்தானம். ஆறு பன்னெண்டில் சுக்கிரன் மறைய மாட்டார். இப்போ ராசியாதிபதியாக இருக்கிற சுக்கிரன் நமக்கு மூணில் மறைஞ்சிருக்கிறப்ப இந்த செப்டம்பர் மாதமானது துவங்குது. அப்போ இந்த மாதத்தில் நமக்குண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ ராசியாதிபதி மூணில் மறைஞ்சாலும் அவரோட பார்வையானது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்குது. பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை உங்களோட லக்னாதிபதி பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி மறைவு பெற்றிருந்தாலும் அவருடைய பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இந்த மாதம் பாக்கியங்கள் நிறைந்த மாதமாகவே இருக்கும். அடுத்து இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்தான் நம்ம சொல்லக்கூடிய தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்துக்குரிய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். இவர் எங்கே இருக்காரு அப்படின்னா சிம்மத்தில் இருக்கார். சூரியனோட சூரியனுக்கும் புதனுக்கும் நல்ல நட்பு. அதனால் புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். அவர் எந்த பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலில் உங்களுக்கு வருமானம் நல்லபடியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இரண்டுக்குரியவர் நாலாம் இடத்துல தனது நண்பரோடு சேர்ந்து பத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு தொழில் மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தில் எந்தவித தடங்களும் இல்லாமல் வருமானம் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த மாதத்தில் வருமானத்துக்கான கவலைகள் உங்களுக்கு தேவையில்லை. அடுத்து உடல் ஆரோக்கியம், தாயினுடைய உடல் நிலை, வீடு, இது எல்லாமே ஜம்முன்னு சூப்பராக இருக்குங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் அதிபதியான சூரியன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கார். கேதுவோடு இருந்தாலும் கூட ஆனால் அவரோட சொந்த வீட்டில் இருக்கார். அப்படிங்கும்போது அவர் நாலாம் இடத்துக்கான வேலைகளை நல்லபடியாக உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். நாலாம் இடம் அப்படின்னு சொல்கிறது நமக்கு என்னது? வீடு, வண்டி, வாகனம், நம் தாயினுடைய உடல்நிலை, மேல் படிப்பு, இது எல்லாமே நமக்கு நாலாம் இடம் தான். அப்போ இங்கே சூரியன் நாளுக்குரியவர் நாலுலேயே இருக்கார். அது எங்கே ஆட்சி பெற்று உங்களோட பத்தாம் இடத்தை வேற பார்க்குறாரு. அப்படிங்கும்போது உங்கள் தொழில் வருமானம்னால உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், உங்கள் தாயாக இருக்கட்டும், மகிழ்ச்சியான நிலையில தான் இந்த செப்டம்பர் மாதம் இருப்பாங்க. ஆனால் கேது கூட இருக்கார். அதனால சிறு சிறு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாலாம் இடம் அப்படின்னு சொன்னோம்னா மேல் வயிறு. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இந்த ஆண்டு முழுவதும் இருக்க போகிறார். அப்போ இரண்டாம் இடம் எதை சொல்லும் அப்படின்னா நம்ம தனம், வாக்கு, நம்ம சாப்பிடக்கூடியது, நம்ம பேசுகிற வார்த்தைகள், இதைத்தான் குடும்பம், இதுதான் நமக்கு இரண்டாம் இடம். அப்போ குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான். அப்போ அவர் ஆனால் ரெண்டில் இருக்கிறனால அட்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. அதாவது உங்கள் ராசி, நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உரியவர் குரு பகவான். அவர் இப்போ கோச்சாரத்தில் இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கிறனால குரு பகவான் இருக்கிற இடத்த கெடுப்பார். அப்போ உங்கள் குடும்ப வாழ்க்கை, உங்களோட வருமானம், இதுக்குரிய புதன் உங்களோட தனாதிபதி நல்ல நிலைமையில இருக்கார். ஆனால் நீங்கள் வாயிலிருந்து பேசக்கூடிய வார்த்தைகள், இதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு வருட காலத்திற்கு குரு பகவான் இரண்டாம் இடத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அப்போ உங்களுக்கு குரு பகவான் யாரு? எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உரியவர். ஆனால் இரண்டுல இருந்து அவர் சம சப்தமாக எட்டாம் இடத்தை பார்க்குறார். அதனால உங்கள் குடும்பத்தில் உங்கள் இல்லத்தார்களோட, உங்கள் கணவனோடையோ மனைவியோடையோ குழந்தைகளோடையோ இல்லை உங்கள் தாய் தகப்பன் அண்ணன் தங்கச்சி உறவுகளிடையோ வார்த்தைகளில் மிக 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 கவனமாக நீங்கள் இருக்கணும். அது ரிஷபராசி லக்கணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அதனால் மிகவும் கவனமாக வார்த்தை பிரயோகங்களை நீங்கள் உபயோகிக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகளால் வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஆனால் வருமானத்துக்கு எந்த விதமான தடங்களும் கிடையாதுங்க. உடல் ஆரோக்கியம், இதில் நீங்கள் என்ன கவனம் செலுத்தணும்? உண்ணும் உணவு. ஏன்னா ரெண்டில் நமக்கு அட்டமாதிபதி இருக்கார், நாலில் கேது பகவான் இருக்கார். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம நாலாம் இடம் தான் நம்ம சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு அப்படிங்கும்போது, அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல அட்டமாதிபதி இருக்காரு அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்? உண்ணும் உணவில் கவனம் தேவை.
நீங்கள் உண்ற உணவில் கவனம் தேவை, பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை. இதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாகத்தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் உங்கள் தொழில் விருத்தி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். லாபஸ்தானத்துக்குரிய குரு பகவான் எங்கே இருக்காரு? இரண்டாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி உங்கள் தனாதிபதி சிம்மத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது உங்களுக்கான லாபம் கண்டிப்பாக உண்டு. தொழில் மூலம் உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக உண்டு. பத்தாம் இடத்துக்கு உங்களுக்கு அதிபதியாகனா சனி பகவான். அவர் பார்த்தீங்கன்னா ரா மூணாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, பத்தாம் இடத்துக்குரியவர் சனி பகவான். அவர் லாபஸ்தானத்தில் உட்காந்து ராசியவே பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ நீங்கள் செய்கிற தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் உண்டு. இல்லை நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலை பார்க்குற இடத்தில் உங்களுக்கான மரியாதை, உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் வார்த்தைகளில் மிக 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 கவனத்துடன் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் பேசுகிற வார்த்தை, உண்ற உணவு, இது ரெண்டுலேயும் நீங்கள் மிகவும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலத்தை நீங்கள் வெற்றியாக என்ன செய்யலாம், கழித்து விடலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு தனவரவு உண்டு, தன பாக்கியம் உண்டு, அனைத்தும் உண்டு. ஆனால் இந்த வருடம் முழுக்க குரு பகவான் வந்து ரெண்டில் தான் இருப்பார். இப்போ ஊடால வேணால் வக்கரமாகி வருவார், அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாம் இடத்துக்கே போயிடுவார். அப்போ குரு பகவான் வந்து மற்ற லக்னக்காரர்களுக்கு நல்லவராக இருந்தாலும் ரிஷபத்துக்கு கொஞ்சம் டஃப்பு கொடுக்குறவர் தான். பதினோ ஏன்னா அவரோட மூலத்திரிகோண வீடு வந்து உங்களுக்கு எட்டாம் வீடு ஆகி போயிடுது. அப்போ அவர் அட்டமாதிபதியாக தான் ஃபஸ்ட்டு வேலையை செய்வார், அதுக்கப்புறமா தான் லாபாதிபதியாக வேலை செய்வார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது நீங்களாக வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கக்கூடாது, நீங்களாக வாயை கொடுத்து வர வேலைகளை கெடுத்துக்கக்கூடாது. அப்படி வார்த்தைகளில் நான் ரொம்ப கவனமாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு அடுத்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது உணவு பழக்க வழக்கங்களில். அப்போ நீங்கள் உண்ற உணவு கண்டிப்பாக கவனமோடு இருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அவர் ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு குரு அஞ்சாம் பார்வையாக. ரிஷபராசிக்கு ஆறாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். அப்போ குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையால் உங்களுக்கு எங்கே பார்க்குறாரு? உங்களோட ஆறாம் இடம், உங்கள் ராசியின் ஆறாம் இடம் அல்லது உங்கள் லக்கணத்தின் ஆறாம் இடம், அதை பார்த்து கொண்டிருக்கிறார். ரெண்டுலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது அவர் அட்டமாதிபதி. அப்போ நம்ம என்ன செய்யணும்? உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். அந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னா வாயை கட்டுப்படுத்தணும். குடும்பத்தில் கவனம். அதுக்கு என்ன செய்யணும்? வாய் வார்த்தைகளை கட்டுப்படுத்தணும். அப்போ உண்ற உணவை நீங்கள் கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் இருந்தீங்க ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிகவும் நன்மை பயக்கும் மாதமாகவே இருக்கும். அடுத்து லாபமும் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரும். ராகு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். எதையுமே பிரம்மாண்டப்படுத்தக்கூடியவர் தான் ராகு. அப்போ உங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்போ உங்கள் லாபாதிப தொழில்காரன் பதினொன்றில் இருக்காரு, பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் தொழில் இடத்துல இருக்கார். அப்போ ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் உங்களுக்கு இப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். தொழிலை நம்ம விரிவுபடுத்தணும், தொழிலை மேன்மைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் தொழிலை நீ தொழிலை நீங்கள் தாராளமாக விரிவுபடுத்தலாம். அப்படி விரிவுபடுத்துறதுனால உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக உண்டு. அப்படி விரிவுபடுத்தும் போது உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல தசை, உங்கள் லக்னத்துக்கு நல்ல தசைகள் அப்படின்னா உங்கள் லக்னத்துக்கு எது எது நல்ல தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் தசை உங்களுக்கு நல்ல தசை, சனி தசை உங்களுக்கு நல்ல தசை, அதே மாதிரி க கடகம் சூரிய திசைகளுமே வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு பாதகம் செய்யாது. அப்போ இந்த திசைகள் நடந்து கொண்டிருந்தால் அல்லது இந்த புத்தி காலகட்டங்கள் வருது அப்படின்னா அப்பொழுது நீங்கள் உங்கள் தொழிலை விருத்தி செய்வதற்கான முயற்சியை தாராளமாக செய்யலாம். உங்கள் தொழிலை விருத்தி செய்வதன் மூலம் உங்களுடைய லாபமானது அதிகரிக்கப்படும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் மெயினாக செய்ய வேண்டியது, நீங்கள் பேசக்கூடிய வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக உண்ணும் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டையும் நீங்கள் கடைபிடித்தீங்கனாலே உங்களுக்கு எந்த விதமான எதிர்வினைகளும் இல்லை. உங்கள் தாயாரோட உடல்நிலை கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மேல் வயிறு, வயிற்றில் மேல் வயிறு தான் நாலாம் இடத்தை குறிக்கிறது. அப்போ ஜீரணம் இது எல்லாமே நமக்கு மேல் வயிற்றில் தான் நடக்கும். அப்படிங்கும்போது நம்ம வாய், அதாவது சாப்பிட்ற சாப்பாட்டையும் பேசுகிற வார்த்தையும் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட்டால் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு பொற்காலம் நிறைந்த மாதமாகவே தான் கருதப்படும். நீங்கள் இந்த மாதத்தில் யாரை வழிபாடு செய்யணும், எந்த கடவுளை வழிபாடு செய்யணும் அப்படின்னா ரிஷப ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்கணக்காரர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் லட்சுமி நாராயண வழிபாடை மேற்கொண்டீர்களானால் உங்களுக்கு அனைத்து செல்வமும் வளமும் ஏற்படும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் எப்பயுமே லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க, இல்லை நான் லக்ஷ்மி நாராயணரை வழிபடுங்க. அப்படி அவங்களுக்கு வெள்ளி வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி பூஜை பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான தொந்தரவுகளும் கஷ்டங்களும் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் என்ன ஆகும் அப்படின்னா நிவர்த்தி ஆகும். நம்ம வீட்டிலையே தாங்க சின்ன சின்ன பரிகாரம் செஞ்சுக்கணும். இதை மைண்டில் நம்ம நிப்பாட்டி வச்சுக்கணும். பேசுகிற வார்த்தை, இப்போ நம்ம கணவரோ இல்லை நம்ம மனைவியோ கோபமாக பேசும் பொழுது நீங்கள் ரிஷப ராசிக்காரராகவோ ரிஷப லக்னக்காரர்களாகவோ இருந்தால் பொறுத்து போயிருங்க, அமைதியாக போயிருங்க. கொஞ்சம் ப க மனசை வந்து கட்டுப்படுத்தி வாய் வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை பூதாகரமாக ஆகாது. அதே மாதிரி கடைகளில் வாங்கி சாப்பிடாம வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆரோக்கியமும் மேம்படும். இந்த ரெண்டுலேயும் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கனாலே செப்டம்பர் மாதம் முழுதும் உங்களுக்கு பொற்கால மாதமாக தான் இருக்கும். அன்பர்களே, கண்டிப்பாக லக்ஷ்மி நாராயணனை வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி பூஜை வீட்டில் செய்து வாருங்கள். அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு அந்த லக்ஷ்மி நாராயணர் அருள் புரிவார். நன்றி.